Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Plus 2வில் pass பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் வந்து காலேஜ் அட்மிஷனுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா முயற்சிகளும் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு அந்தந்த காலேஜுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் போய் அந்த காலேஜ் கோர்ஸை செலக்ட் பண்ணி அங்கே அப்ளிகேஷன் கொடுத்து ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸ்லையும் அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அட்மிஷனுக்கான ஸ்டெப் எடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா tngasa.in அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் போர்ட்டல் தமிழ்நாடு கவர்மெண்ட் சைட்லேருந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் போர்ட்டல் மூலமாக தான் யூஜி கோர்ஸு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அப்ளை பண்ணணும். அது சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நம்ம சேனல்லேருந்து ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்குது. அதே நேரத்தில் இப்போ ஒரு எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா அட்மிஷனுக்கானது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதுவும் பர்டிகுலராக பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸு கேட்டதை விட பிசிஏ கோர்ஸுக்கு தான் நிறைய கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா பிசிஏ கோர்ஸ் வந்து காமர்ஸ் குரூப் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேத்துக்கு டவுட் இருக்கு. காமர்ஸ் குரூப் ஜாயின் பண்ணிட்டாங்க, ஆனால் பிசிஏ படிக்கிறதுக்கு இஷ்டப்படுறாங்க. அப்போ பிசிஏ எலிஜிபிலிட்டி இருக்கா அப்படின்னு நிறைய கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனால இந்த வீடியோவில் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ், அதாவது BSc CS degree course மற்றும் பிசிஏ கோர்ஸ் ஜாயின் பண்ணணும் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ்ல அப்படின்னா +2வில் வந்து நம்ம என்ன குரூப் எடுத்து படிச்சிருக்கணும், என்ன சப்ஜெக்ட் எல்லாம் அதில் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற அந்த eligibility criteria as per government rule என்ன அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதனால எண்டு வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து BSc computer science, BSc computer science with data science, BSc computer science with intelligence, artificial intelligence. So இன்னைக்கு ரொம்ப பாப்புலராக இருக்கக்கூடிய கோர்ஸ் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸில் டேட்டா சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷலைசேஷனோட, அதே நேரத்தில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ அப்படிங்கிற ஸ்பெஷலிஸ்டோட இருக்கக்கூடிய கோர்ஸ் எடுக்கிறதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அதே மாதிரி பிஎஸ்சி ஐடி, பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிங்கிற கோர்ஸும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பல வருஷத்துக்கு முன்னாடியே கவர்மெண்ட் காலேஜ்லேயே இருக்கு. ஸோ இது மாதிரியான கோர்ஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு BSc computer science, BSc computer science with data science, BSc computer science with artificial intelligence, அப்புறம் பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இந்த கோர்ஸ் எல்லாம் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக +2வில் வந்து படிச்சிருக்கக்கூடிய குரூப்பில் cut off mark Tamil and English தவிர மீதி 4 சப்ஜெக்ட் 400 மார்க்குக்கு இருக்கு இல்லையா, அந்த 400 மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்களோ அதுதான் கட் ஆஃப் ஆக தரப்பட்டியலுக்கு ரேங்க் லிஸ்ட்டுக்கு எடுத்துக்குவாங்க. அந்த 4 சப்ஜெக்ட்ல நீங்கள் என்ன சப்ஜெக்ட் அதில் படிச்சிருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த பேரா தான் ரொம்ப முக்கியம். Should have studied mathematics. இப்போ நான் சொன்ன 4 கோர்ஸ் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் +2வில் மேக்ஸ் படிச்சிருக்கணும். ஓகேவா? அது இல்லாமல் ஒரு சின்ன க்ளூ கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா 2/3 of seats reserved for students who have studied computer science as a subject in +2. +2ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஒரு சப்ஜெக்டாக எடுத்து நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா, அதான் மேக்ஸ் கட்டாயம் இருக்கணும். அது இல்லாமல் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஒரு சப்ஜெக்ட் நீங்கள் சேர்ந்து எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா, ஒரு காலேஜில் கம்ப்யூட்டர் சயின்ஸ், இப்போ நான் இந்த 4 கோர்ஸ் சொன்னேன் இல்லையா, இந்த 4 கோர்ஸில் ஒவ்வொரு கோர்ஸ்லையும் எத்தனை சீட் இருக்கோ அதில் 2/3 3ல் 2 பங்கு சீட்டு வந்து அவங்களுக்கு அலாட் ஆகும். அதாவது மேக்ஸ் கண்டிப்பாக படிச்சிருக்கணும். அது இல்லாமல் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருந்தாங்கன்னா அந்த ஒரு பிஎஸ்சி, உதாரணத்துக்கு BSc computer science with artificial இன்டெலிஜென்ஸில் 30 seat இருக்குன்னா அதில் 20 சீட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் சேர்ந்து அதையும் ஒரு சப்ஜெக்டாக படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, மேக்ஸோட கம்ப்யூட்டர் சயின்ஸையும் ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படித்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த 30 சீட்டில் 20 சீட்டு அவங்களுக்கு அலாட் ஆகும். ஓகேவா? அது இல்லாமல் மேக்ஸ் படிச்சிருக்கணும், ஆனால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கல அவங்க. அப்படி இருந்ததுன்னா அந்த 30 சீட்டில், உதாரணத்துக்கு சொன்ன அந்த 30 சீட்டில் 1/3, 3ல் ஒரு பங்குனா 10 சீட் உதாரணமாக வருது இல்லையா, அந்த 10 சீட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்காம மேக்ஸ் மட்டும் படிச்சிருந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு அலாட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, கண்டிப்பா பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸோ சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன் ஐடி இந்த கோர்ஸ் எல்லாம் இந்த 4 கோர்ஸும் படிச்சிருந்து இப்போ ஜாயின் பண்ணணும்னா அவங்க கண்டிப்பா மேக்ஸ் படிச்சிருக்கணும். மேக்ஸ் படிச்சதோட கம்ப்யூட்டர் சயின்ஸும் ஒரு சப்ஜெக்டா படிச்சிருந்தா 3ல் 2 பங்கு வந்து அவங்களுக்கு அலாட் ஆகும் சீட்ல. மேக்ஸ் படிச்சிருக்காங்க ஆனால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கலைன்னா 3ல் 1 பங்கு சீட் அவங்களுக்கு அலாட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. புரியுது இல்லையா? கிளியரா சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஸோ இப்போ வந்து பிசிஏ சீட்டை பார்த்துருவோம். பிசிஏ தான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ பிசிஏ ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அதே மாதிரி தான் கட் ஆஃப் சேம் தான், அதே பிரச்சனை இல்லை. கடைசி 4 சப்ஜெக்ட், அதாவது தமிழ் இங்கிலீஷை தவிர லாங்குவேஜ் ரெண்டையும் தவிர மீதி 4 சப்ஜெக்ட்ல மொத்தமாக 400க்கு எவ்வளோ வாங்கியிருக்கீங்களோ அதுதான் கட் ஆஃப். அதை வச்சு தான் ரேங்க் வரும், அந்த ரேங்க் வச்சு தான் அட்மிஷன் வரும். ஸோ அது இல்லாமல் ஹையர் செகண்டரி எக்ஸாமினேஷன்ல அகடமிக் ஸ்ட்ரீம்ல பாஸ் பண்ணியிருக்கணும். ஓகேவா? அதாவது என்ன சொல்றாங்கன்னா, அகடமிக் ஸ்ட்ரீம் ஒகேஷனல் படித்த ஸ்டூடெண்ட்ஸு பிசிஏ ஜாயின் பண்ண முடியாது. ஒகேஷனல் கோர்ஸை படித்தது. அகடமிக் கோர்ஸில் படித்தவங்க ஸ்டூடெண்ட்ஸ் ஹையர் செகண்டரியில் பாஸ் பண்ணியிருக்கணும். அவங்க மேக்ஸ் படிச்சிருக்கணும், அல்லது பிஸ்னஸ் மேக்ஸ் படிச்சிருக்கணும், அல்லது கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஒரு சப்ஜெக்டா +2ல படிச்சிருக்கணும். ஓகேவா? புரியுது இல்லையா? அப்போ மேக்ஸ் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் பிசிஏ ஜாயின் பண்ண முடியுமா அப்படின்னா இல்லை. மேக்ஸ் படிச்சிருந்தா பிசிஏ ஜாயின் பண்ணலாம், அல்லது பிஸ்னஸ் மேக்ஸ் வணிக கணிதம் அப்படின்னு படிச்சிருந்தாலும், அப்போ உதாரணமா காமர்ஸ் குரூப் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து காமர்ஸ், எக்கனாமிக்ஸ், அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சயின்ஸ், பிஸ்னஸ் மேக்ஸ் படிச்சிருப்பாங்க. அப்போ இதுல கம்ப்யூட்டர் சயின்ஸ்னாலும் எலிஜிபிலிட்டி வந்துடுறாங்க, பிஸ்னஸ் மேக்ஸ்னாலும் எலிஜிபிலிட்டி வந்துடுறாங்க. ஆனால் சில காலேஜில் சில ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா commerce, accountancy, economics, business maths மட்டும் இருக்கும், கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்காது. ஆனால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருந்தாலும் மேக்ஸ் படிக்கலைனாலும் பிசிஏ ஜாயின் பண்ணலாம். ஓகேவா? அதனால +2ல அகடமிக்ல படிச்சிருக்கணும், அது ஒண்ணுதான் கண்டிஷன். மேக்ஸ் படிச்சிருக்கணும், இல்லாட்டி பிசினஸ் மேக்ஸ் படிச்சிருக்கணும், இல்லைன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஒரு சப்ஜெக்டா படிச்சிருக்கணும் +2ல. இவங்க தாராளமா பிசிஏ ஜாயின் பண்ணலாம். ஓகேவா? உங்க டவுட் கிளியரா இருக்கும். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கும் பிசிஏவுக்கும் கோர்ஸ்லையும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா என்ன குரூப் படிச்சிருக்கணும், என்ன சப்ஜெக்ட் படிச்சிருக்கணும், அந்த எலிஜிபிலிட்டி என்னங்கிறத கிளியராக சொல்லியிருக்கேன். கவர்மெண்ட் ரூல்ஸ் இந்த வருஷம் கவர்மெண்ட் போட்டு அனுப்புன ஜிஓ படி இதை நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதை வச்சுட்டு நீங்கள் இந்த கோர்ஸ் செலக்ட் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இது government arts and science colleges மட்டும் இல்லை, இது வந்து எல்லா காலேஜுக்குமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வகையான அதாவது government arts college, government aided அரசு உதவி பெறும் கலை கல்லூரிகள் அல்லது சுயநிதி கலை கல்லூரிகள் எல்லாத்துக்குமே இந்த ரூல்ஸ் அப்ளை ஆகும். ஓகேவா? இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.